வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இப்போ அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது கொஷின் அண்ட் ஆன்சர். நிறைய பேர் நிறைய கொஷின் என்கிட்ட கேட்டிருக்கிறீங்க. அந்த கொஷினுக்கு எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னாக நான் வந்து ஆன்சர் பண்ணிட்டு வரேன். இப்போ வந்து டாப்லேருந்து வந்துட்டு இருக்கிறேன். ஏன்னா இப்போ ரீசெண்டாக கேட்ட கொஷினுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஆன்சர் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. ஸோ எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவரையும் என்னோட யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, இப்போ டைரெக்டாக வந்து கொஷினுக்கு போயிடலாம். சந்தோஷ்குமார் ஃப்ரம் மார்த்தாண்டம் அங்கேருந்து கேட்டுக்கிறாரு. I have a question regarding face value. The current face value of ITC 1 rupee. Is it possible for the company to increase the face value 5 rupees or 10 rupees? Is it possible அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது ஒரு நல்ல கொஷின் கேட்டுக்கிறாரு. Face value நிறைய கம்பெனி வந்து குறைச்சிட்டு வராங்க. 10 ரூபாயில் இருக்கிறது எல்லாமே வந்து ஸ்டாக் வந்து ஸ்ப்ளிட் பண்ணுறேன் அப்படிங்கிற பேர் வழியில் Face value 10 rupees வந்து 5 rupees or 2 rupees or 1 rupee இந்த மாதிரி கொண்டுட்டு வராங்க. ஆனால் இவர் சொல்லிக்கிறது 1 ரூபாயிலிருந்து 10 ரூபாய்க்கு கொண்டு போவாங்களா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஆனால் நிறைய கம்பெனி அது மாதிரி பண்ண மாட்டாங்க. ஏன்னா லிக்விடிட்டி இருக்காது. ஓகேங்களா? சி ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஐடிசி வந்து 400 ரூபாயில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. Face value 10 ரூபான்னு வச்சுக்கோங்க. 10 ரூபாயில இருந்து அவங்க வந்து ஒரு ஷேருக்கு 10 Share நாங்கள் வந்து ஸ்ப்ளிட் பண்ணுறோம், அதாவது 1:10 நாங்கள் வந்து ஸ்ப்ளிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா 10 ரூபாயில் இருக்கிற Face Value 1 ரூபாய்க்கு வரும். 400 ரூபாயில் இருக்கிற ட்ரேட் வேல்யூ ஸ்டாக்குடைய ப்ரைஸ் வந்து 40 ரூபாய்க்கு வந்துடும். ஓகேங்களா? இது வந்து 10 ரூபாயில் இருந்துச்சு அப்படின்னா இப்போ வந்து ஐடிசி வந்து 400 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. Face Value வந்து 1 Rupee யில் இருக்குது. இப்போ வந்து இதை 1 Rupee யிலேருந்து 10 Rupee கொண்டு போவாங்களான்னா மோஸ்ட்லி கொண்டு போக மாட்டாங்க. ஒரு வேளை அப்படி கொண்டுட்டு போகிறாங்க அப்படின்னா ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து 400 ரூபாயிலிருந்து 4000 ரூபாய்க்கு போயிடும். ஓகேங்களா? அதாவது இதுக்கு பேர் வந்து கன்சாலிடேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. மோஸ்ட்லி இந்த மாதிரி யாரும் பண்ண மாட்டாங்க. இந்த ரீசெண்டாக 5 இயர்ஸ் ஆர் 10 இயர்ஸில் இந்த மாதிரி யாரும் Face Value வந்து இன்க்ரீஸ் பண்ணலை. Face Value இன்க்ரீஸ் பண்ணாங்க அப்படின்னா அதில் இருக்கிற லிக்விடிட்டி குறையும். சி எக்ஸாம்பிள், இப்போ 400 ரூபாயில் இருக்கிற ஐடிசி வந்து 4000 ரூபாய்க்கு போயிடும். அப்படிங்கும்போது அதில் இருக்கிற லிக்விடிட்டி குறையும். ஒருத்தர் வந்து 10 Share வச்சிருக்கிறாரு அப்படின்னா அது வந்து ஒரு Share ஆகிடும். அதனால் லிக்விடிட்டி குறையுங்கிறனால யாருமே வந்து ஷேருடைய முகமதிப்பு வந்து அதிகப்படுத்த மாட்டாங்க. அதிகத்துலேருந்து வேணால் குறைச்சி கொடுப்பாங்க. ஓகேங்களா?
ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து நாகராஜன் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்து சொல்லிக்கிறாரு, கொஷின் அண்ட் ஆன்சரை வந்து 25 மினிட்ஸாக பண்ணுங்க அப்படின்னு போட்டுக்கிறாரு. ஏங்க, நான் வந்து 10 மினிட்ஸ் வந்து 15 மினிட்ஸ் போட்டால் தான் எல்லாம் பார்க்குறாங்க. 15 மினிட்ஸுக்கு மேலே வந்தாவே வந்து எதுக்கு 15 மினிட்ஸ் வீடியோ போடுறீங்க, டைமிங் வந்து கம்மி பண்ணுங்க அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. அதனால் என்னோடய வீடியோ வந்து 10 மினிட்ஸ் வந்து 15 மினிட்ஸுக்குள்ளே நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். அதுக்கு மேலே நான் வந்து பேசினேன் அப்படின்னா உங்களுக்கு போர் அடிச்சிடும். இப்போ ஜெயஸ்ரீ அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து கேட்டுக்கிறாங்க, Nasdaq கில் இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமான்னு கேட்டுக்கிறாங்க. Nasdaq மட்டும் இல்லை, எந்த ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் வேணாலும் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். எஸ்ஐபி மெத்தடில், அதாவது சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் நீங்கள் வந்து பண்ணலாம். Nasdaq பொறுத்தவரையும் இப்போ வந்து Nasdaq வந்து ஆல் டைம் ஹையில் வந்து க்ளோஸ் ஆகிடுது. அதனுடைய இண்டெக்ஸ் வந்து 20,000 எபோவ் வந்துருச்சு. பட் இதுதான் பீக் அப்படிங்கிறது தெரியாது. ஓகேங்களா? அதாவது எஸ்ஐபியில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா Market வந்து பீக்கில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணவே தேவையில்லை. சி எக்ஸாம்பிள், இப்போ வந்து Nasdaq இண்டெக்ஸ் வந்து 20,000 இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறீங்க, 21,000 போயிடுச்சு அப்படின்னா உங்களுடைய என்ஏவி வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஒருவேளை 19,000 வந்துருச்சு அப்படின்னா மறுபடியும் நீங்கள் வந்து அங்கேயே வந்து அக்யூமுலேட் பண்ணலாம். ஸோ ரெண்டு சைடுமே வந்து பெனிஃபிட் தான். பட் நெகட்டிவ்ல இருந்தாலும் அக்யூமுலேட் பண்ணலாம். உங்களுக்கு வந்து Market டு இறங்கி வருது, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குது. அதனால் Nasdaq ஃபண்டு மட்டும் இல்லை, எந்த ஃபண்டில் வேணால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் எஸ்ஐபி மெத்தடில். லம்சமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் Nasdaq இண்டெக்ஸில். ஓகேங்களா? But Reserve Bank of India வந்து சம்டைம்ஸ் வந்து ஃபாரின் ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது வந்து பேன் பண்ணுவாங்க சம் பீரியடு. இப்போ வந்து ஓப்பனில் இருக்குதா இல்லை பேனில் இருக்குதா அப்படிங்கிறது தெரியல. நீங்கள் அதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் ப்ரோக்கர் மூலமாக. ஓகே, விஜயகுமார் வாசுதேவன் அப்படிங்கிற ஒரு ஐடிலேருந்து கேட்டுக்கிறாங்க, ஒரு பெருசாக கேட்டுக்கிறாரு. இப்பொழுது ஜான் ஸ்ட்ரீட் என்கிற நிறுவனம் பங்குச்சந்தையை தன்னிச்சையாக இயங்க வைத்து பெரும் லாபம் சம்பாதித்துள்ளார்கள் என்றும் அதனால் SEBI அந்நிறுவனத்தை தடை செய்துள்ளார்கள் என்று செய்தி வருகின்றன. இப்போ டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் உங்கள் பாணியில் சொல்ல வேண்டுமானால் டேரிஃப் ட்ரம்ப் உலகத்தில் உள்ள சந்தையை எல்லாம் அப்பப்ப டேரிஃப் பற்றி பேசி குளறுபடி பண்ணி கொண்டு இருக்கிறார். அவரை ஏன் செபியோ அல்லது மற்ற நாடுகளில் உள்ள சந்தையை நிர்வகிக்கக்கூடிய அமைப்புகள் தடை செய்ய மாட்டேங்கிறாங்க? இது ஒரு சில்லி கொஷின் தான், இருந்தாலும் அவர் கேள்வி கேட்க இந்த உலகத்துல எந்த அமைப்பும் இல்லையா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. இது வந்து சில்லி கொஷின் இல்லை, ஒரு நல்ல கொஷின் தான் கேட்டிருக்கிறாரு. இது வந்து நம்ம வந்து யோசிக்கணும். டொனால்ட் ட்ரம்ப் வந்து அவருடைய ஒவ்வொரு டைமும் வந்து Market வந்து மனிப்புலேட் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி நியூஸ்லாம் வருது. எந்த ஒரு நாட்டுடைய அதிபர்களும் எந்த ஒரு நாட்டுடைய தலைவர்களும் வந்து அங்கே இருக்கிற அந்த நாட்டில் இருக்கிற ShareMarket டில் இருக்கிற இந்த ஸ்டாக்கை வாங்குங்க, இந்த ஸ்டாக்கை செல் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு கம்பெனிக்கு ஃபேவராக வந்து இந்த ஸ்டாக்லாம் விலை ஏறும் அப்படின்னு யாருமே வந்து சொல்ல மாட்டாங்க. ஓகேங்களா? முதல்ல அதை புரிஞ்சுக்காங்க.
அதே மாதிரி ஒரு நாட்டுடைய ShareMarket அப்படிங்கிறது வந்து அந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை சார்ந்து இருக்குது. பொருளாதாரம், அந்த எக்கனாமிக் வந்து நல்லா இருக்குது அப்படின்னா அந்த நாட்டுடைய ShareMarket நல்லா இருக்கும். எக்கனாமிக் நல்லா இல்லை, அங்கே பொருளாதாரமே சரியில்லைங்க அப்படின்னா ShareMarket டவுனில் இருக்கும். இதுதான் வந்து பேசிக். இப்போ பொருளாதாரம் அப்படின்னா என்ன? அந்த நாட்டுடைய கொள்கை சார்ந்த முடிவுகள் ஒவ்வொரு நாடுமே வந்து எடுக்கும். அது மாதிரி தான் வந்து டேரிஃப் ட்ரம்ப் அது மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து கொள்கை முடிவுகள் எடுக்கிறாரு. டொனால்டு ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, எங்களுடைய பொருளுக்கு நீங்கள் வந்து வரி வந்து அதிகமாக வாங்குறீங்க, உங்களுடைய பொருளுக்கு நாங்கள் வந்து வரி அதிகமாக தானே வாங்கணும் அப்படின்னு ஒரு நியாயமான ஒரு கொஷின் தான் கேட்குறாரு. அதாவது America வுடைய பொருள் வந்து இந்தியாவில் வந்து இறக்குமதி ஆகும்போது அதுக்கு வந்து டேரிஃப் வந்து வரி வந்து அதிகம். அதே இந்தியாவுடைய பொருள் வந்து America வுக்குள்ளே வரும்போது அதனுடைய வரி வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. அது எப்படி சாத்தியம்? என் பொருளுக்கு நீ வந்து அதிகமான வரி விற்கிற, அப்போ உன்னுடைய பொருளுக்கு நான் வந்து வரி அதிகமாக தானே வாங்கணும் அப்படிங்கிற ஒரு நியாயமான ஒரு கோரிக்கையை தான் வச்சு இந்தியா மட்டும் கிடையாது, உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளுக்குமே வந்து அவர் வந்து டேரிஃப் அப்படின்னு வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாரு. இது வந்து அந்த நாட்டுடைய கொள்கை சார்ந்த முடிவு. அந்த கொள்கை சார்ந்த முடிவு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ShareMarket வந்து மூவ்மெண்ட் இருக்குது. இன்னும் கிளாசிக்காக சொல்லணும் அப்படின்னா, இப்போ நம்ம இந்தியாவில் வந்து பட்ஜெட் February 1 அன்னைக்கு பட்ஜெட்டு எஃப்எம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும்போது சம் செக்டாருக்கு வந்து பாசிட்டிவாக இருக்கும். அப்போ அந்த செக்டார் வைஸ் இருக்கிற ஸ்டாக் எல்லாமே வந்து இன்க்ரீஸ் ஆகும். சம் செக்டாருக்கு வந்து நெகட்டிவாக இருக்கும். அப்போ அந்த துறை சார்ந்த பங்குகள் வந்து இறங்கிட்டு இருக்கும். அப்படிங்கும்போது இல்லை அந்த எஃப்எம் வந்து Market வந்து மனிப்புலேட் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் பண்ண முடியாது. ஏன்னா கொள்கை சார்ந்த முடிவுகள் அவங்க எடுக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ShareMarket வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணும். ஓகேங்களா? ஸோ இந்தியா மட்டும் கிடையாது, உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுக்குமே வந்து அந்தந்த நாட்டுக்கு உண்டான கொள்கை சார்ந்த முடிவுகள் எடுக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து ShareMarket வந்து மூவ்மெண்ட் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு சில்லி கொஷின் கிடையாது, ஒரு அருமையான கொஷின். ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து பாலாஜி அப்படிங்கிற ஒருத்தர் கேட்டுக்கிறாரு. Sir, I have one doubt, what is tariff அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது வரி அப்படின்னா என்னன்னே இவர் தெரியாமல் இருக்கிறாரு. முதல்ல இவர்கிட்ட வந்து வரி அதிகமாக வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன். அதாவது வரி அப்படின்னு சொல்லும்போது வந்து வீரபாண்டி கட்டபொம்மன் அவருடைய டைலாக் வந்து யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. நானும் இப்போ வந்து டவுன்லோட் பண்ணி தான் உங்ககிட்ட சொல்கிறேன். வரி வட்டி திரை கித்தி எங்களோடு வயலுக்கு வந்தாயா, ஏற்ற முறைத்தாயா, நீர் பாய்ச்சி நெடுவயல் நிறைய கண்டாயா, அங்கே கொஞ்சி விளையாடும் எங்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா, மாமனா மச்சானா மானங்கெட்டவனே, யாரை கேட்கிறாய் வரி, எவரை கேட்கிறாய் வட்டி அப்படிங்கிற மாதிரியான டயலாக் தான் வந்து ஞாபகத்துக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது டேரிஃப் அப்படிங்கும்போது ஒவ்வொரு நாடும் அந்தந்த நாடுகளுக்கு அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுற இம்போர்ட் பண்ணுற பொருளுக்கு தகுந்த மாதிரி வரி விதிக்கிறாங்க. ஆனால் நம்ம இந்தியா பொறுத்தவரையும் கொஞ்சம் அதிகமாக தான் வந்து வரி வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இப்போ டோல்கேட்லாம் நம்மளாம் வந்து போகிறோம் அப்படின்னா ஒரு 30 கிலோமீட்டர் போனால் போதும், கழுத்தில் துண்டை போட்டு கத்தி வச்சு வரி கட்டிவிட்டு பாஸ் பண்ணு அப்படின்ட்டு ஒரு கேட்டை போட்டுடுறாங்க. அதாவது டோல்கேட்டை பொறுத்தவரையும் 10 வருஷம் 15 வருஷம் கான்ட்ராக்டு. பட் இந்தியாவில் வந்து மெனி டோல்கேட்ஸ் வந்து அந்த மெச்சூரிட்டி தாண்டி போயிட்டுருக்குது. அதுக்கெல்லாம் வந்து கேள்வி கேட்கறதுக்கு இங்கே யாரும் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த டேரிஃபுங்கிறது வரி தான். டேக்ஸ்ன்னு சொன்னால் அது நல்லா இருக்காது, டேரிஃப்னு சொல்கிறாங்க வச்சுக்கோங்களேன். ஓகே, அதுக்கு அடுத்தது வந்து வெங்கடேசன் அப்படிங்கிற ஒரு ஐடின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க. அதாவது சேலத்துலேருந்து, சார் உங்களுடைய பேக்கேஜ் சேர என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. என்னுடைய பேக்கேஜில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா பாருங்கள், யூடியூப்ல டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் பாருங்கள். உங்களுக்கு அதெல்லாம் திருப்தியாக இருக்குது அப்படின்னா மட்டும் அதில் வந்து பேமெண்ட் லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கு பே பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு டெலிகிராம் சேனல் லிங்க் உங்களுக்கு வரும். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்னுடைய பெய்டு சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். Combo package and swing package ரெண்டு பேக்கேஜ் அவைலபிள் இருக்குது. எதில் உங்களுக்கு செட் ஆகுதோ அதில் வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. 100% அக்யூரசி வேணும், எனக்கு வந்து எந்த ஒரு காலுமே வந்து ஃபெயிலியர் ஆகக்கூடாது, நான் வாங்குறது எல்லாமே லோவில் இருக்கணும், நான் விற்கிறது எல்லாம் பீக்கில் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா தயவு செஞ்சு என்னுடைய பேக்கேஜ் எதையுமே எடுத்துடாதீங்க. ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து கள்ளக்குறிச்சியிலேருந்து செந்தில்ராஜ் அப்படிங்கிற ஒருத்தர் கேட்டுக்கிறாரு. சார், ஆப்ஷன் பையர்ஸுக்கு என்னென்ன எல்லாம் பார்க்க வேண்டும் என்று அனைத்தையும் சொல்லியிருந்தீர்கள், அதே போல் ஆப்ஷன் செல்லருக்கு என்னென்னலாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ஆப்ஷன் பையருங்களாம் என்ன பார்க்கணுமோ அதே தான் ஆப்ஷன் செல்லருங்களும் பார்க்கணும். ஆனால் யார் வந்து பண்ணணும் யார் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது வந்து அந்த டேட்டா பொறுத்து தான் இருக்குது. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா OpenInterest நான் அடிக்கடி நான் சொல்லுவேன், நியர்பை ஸ்ட்ரைக்கில் OpenInterest அதிகமாகிட்டு இருக்குது அப்படின்னா அங்கே வந்து ஆப்ஷன் பையருங்களுக்கு வேலை கிடையாது, ஆப்ஷன் செல்லருங்களுக்கு வேலை அதிகம். ஏன்னா அவங்க வந்து ப்ரீமியத்தை வந்து நல்லா கலெக்ட் பண்ணலாம். ஏன்னா Market வந்து எந்த ஒரு மூவ்மெண்ட்டும் இருக்காது. நியர்பை ஸ்ட்ரைக்கில் வந்து OpenInterest increase ஆகிட்டு இருக்குது அப்படின்னா. இன்றைக்கி வந்து நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது 17th July, அதாவது வீக்லி எக்ஸ்பைரி தேர்ஸ்டே அன்னைக்கு ஈவினிங் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி வந்து அந்த 25,100 கால் அண்ட் புட்டில் வந்து ஹெவி OpenInterest இருந்துச்சு. 25,110 அரௌண்ட் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்தவரையும் நியர்பை ஸ்ட்ரைக் இதில் வந்து OpenInterest அதிகமாகிட்டு இருக்குது அப்படின்னா அங்கே வந்து ஆப்ஷன் பையருங்களுக்கு வேலை இல்லை. நீங்கள் வந்து அந்த சார்ட்டை பார்த்துட்டு ஓகே நீங்கள் நமக்கு வேலை இல்லை அப்படின்னு சிஸ்டத்தை ஷட் டவுன் பண்ணிட்டு நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பார்க்கலாம். அங்கே வந்து ஆப்ஷன் செல்லருங்க வந்து எல்லாம் செல் பண்ணி செல் பண்ணி ப்ராஃபிட் பண்ணுவாங்க. ஓகே, இது வந்து ஃபஸ்ட்டு. செகண்டு வந்து OpenInterest நியர்பை ஸ்ட்ரைக்கில் எங்கேயும் சொல்லிக்கிற மாதிரி இல்லைங்க, ரொம்ப வைடாக இருக்குது. அதே மாதிரி ப்ரீமியம் வந்து ரொம்பவும் ஹெவியாக இருக்குது. அட் the Money call price வந்து இன்றைக்கி எக்ஸ்பிரியில் எக்ஸாம்பிள் Nifty க்கு பார்க்கணும் அப்படின்னா இன்னும் ஒரு மணி 11 மணிக்கு எக்ஸ்பைரியில் வந்து மோர் தென் 130 rupees 150 rupees premium இருக்குது. At the money call and put ரெண்டுமே சேர்ந்து. OpenInterest உம் நியர்பை ஸ்ட்ரைக்கில் எங்கேயுமே இல்லை அப்படின்னா அங்கே வந்து ஆப்ஷன் செல்லருங்களுக்கு வேலை கிடையாது, ஆப்ஷன் பையருங்களுக்கு தான் வேலை. ஏன்னா Market வந்து மோர் தென் 150 பாயிண்ட்ஸ்க்கு மேலே ஸ்விங்கு வரும். அப்போது அப் சைடோ டவுன் சைடோ ஒரு பெரிய ஸ்விங்கு வெயிட் பண்ணிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ வந்து அந்த ஸ்விங்குக்கு தகுந்த மாதிரி ஆப்ஷன் பையருங்க வந்து ட்ரேட் பண்ணலாம். ஸோ இதுதான். மற்றபடி பார்க்கணும் அப்படின்னா பிசிஆர் ரேஷியோ பார்க்கலாம், அதுக்கப்புறமா வந்து டெக்னிக்கல். ஸோ இதை மட்டும் பார்த்தா போதும், ஆப்ஷன் பையருங்களும் செல்லருங்களும். ஓகேங்களா? ஓகே, கௌசிக் ராஜ் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்து கேட்டிருக்கிறாங்க. ஹாய் சார் வணக்கம், வாழ்க வளமுடன். செல்லிங் சைடு போகலாம்னு டிசைட் பண்ணியிருக்கிறேன். Which one is better, index or stock அப்படின்னு கேட்டுக்கிறாரு. செல்லிங் சைடு போகிறதுக்கு ஓகே, பட் உங்களுக்கு நல்லா ஆக்டிவாக அந்த டெக்னிக்கல் எல்லாம் தெரியும், ஓரளவுக்கு நான் வந்து என்னுடைய கேபிட்டல் வந்து ப்ரொடெக்ட் பண்ணி நான் பண்ணிக்குவேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா செல்லிங் சைடு போங்க. அதுலேயே வந்து இண்டெக்ஸ் அப்படின்னா உங்களுக்கு வந்து ரிஸ்க்கு கொஞ்சம் குறைவாக இருக்கும், பட் ஸ்விங்கு அதிகமாக இருக்கும். ஸ்டாக் அப்படிங்கும்போது ரிஸ்க் அதிகமாக இருக்கும், ஸ்விங்கு வந்து குறைவாக இருக்கும். அதனால் நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். நீங்கள் ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறீங்க, சிஸ்டத்துக்கு முன்னாடி உட்காந்து நீங்கள் ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இண்டெக்ஸ் வந்து பெட்டராக இருக்கும். இல்லை நான் வந்து சம்டைம்ஸ் இருப்பேன் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்டாக் வைஸ் போகலாம், அதில் வந்து சம் ஸ்ட்ராட்டஜி வந்து யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? உங்களுடைய கேபிட்டலுக்கு தகுந்த மாதிரி, அதே மாதிரி உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கு தகுந்த மாதிரி தான் இதை வந்து ஆன்சர்ஸ் உங்களுக்கு வந்து செட் ஆகும். ஓகே, அதுக்கு அடுத்தது வந்து பரணி அப்படிங்கிற ஒரு ஐடி வந்து கேட்டுக்கிறாரு கோயம்புத்தூர்லேருந்து. JSW cement, hero FinCorp இது ஐபிஓ பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. இது முதல்ல வரட்டும், ஐபிஓ வரட்டும், which one is best IPO அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ஐபிஓ வரட்டும், ஐபிஓ வரும்போது நான் வந்து அதை பற்றி நான் டீட்டெயிலாக நான் வந்து ஒரு செஷன்லேயே சொல்கிறேன். நீங்கள் வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா ஹெச்டிபி ஃபினான்ஸு அன்லிஸ்டட் ஷேர்ஸில் 1100 ரூபா இருந்துச்சு. அவங்க இஷ்யூ ப்ரைஸ் 740 ருபீஸ், லிஸ்ட் ஆனது 840 ருபீஸ். அது வந்து நான் வந்து போல்டாக ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தேன். பட் இது வந்து என்னங்கிறது தெரியாமல், அவங்க இஷ்யூ ப்ரைஸ் எதுன்னு தெரியாமல் நம்ம வந்து ரெக்கமெண்ட் பண்ணக்கூடாது. ஹை ப்ரைஸில் ரெக்கமெண்ட் இஷ்யூ ப்ரைஸ் கொடுத்தாங்கன்னா நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். இல்லை கரெக்டான ப்ரைஸு அப்படின்னா நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன். பட் வெயிட் பண்ணுங்கள்.
அதுக்கடுத்து வந்து ரவி அப்படிங்கிற ஒரு ஐடின்னு வந்துருது. So are you handling PMS account அப்படின்னு கேட்டுக்கிறாரு. இல்லைன்னா ஏதோ ஐடியா இருக்குதா பிஎம்எஸ் அக்கௌண்ட்டை பற்றி அப்படின்னு கேட்டுக்கிறாரு. பிஎம்எஸ் அக்கௌண்ட்டை பற்றி எனக்கு ஒரு ஐடியா இல்லை. நான் வந்து பிஎம்எஸ் வந்து ஹேண்டில் பண்ணக்கூடாது. அதாவது போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் சர்வீஸ் என்கிட்ட கிடையாது. நான் வந்து investment advisor and research analyst. நான் வந்து அட்வைஸ் மட்டும்தான் வந்து ப்ரொவைட் பண்ணுவேன். இல்லைங்க, நீங்கள் என்கிட்ட அக்கௌண்ட் கொடுங்க, நான் உங்கள் அக்கௌண்ட்டை வந்து ஹேண்டில் பண்ணி ப்ராஃபிட் பண்ணி தரேன், ப்ராஃபிட் ஷேரிங் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நான் நல்லா சொல்லக்கூடாது. SEBI நாம்ஸில் அந்த மாதிரி எந்த ஒரு ஸ்கீமுமே கிடையாது. போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் அப்படின்னா அதுக்குன்னு தனியாக போர்ட்ஃபோலியோ மேனேஜர்ஸ்னு இருக்கிறாங்க. SEBI யில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணவங்க. அதில் போய் SEBI யோட வெப்சைட்டில் போய் பாருங்கள். அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து பிஎம்எஸ் போய் அவங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க அதாவது 1 லட்சம் 2 லட்சம்லாம் பண்ண மாட்டாங்க. மினிமம் 25 lakhs மாதிரி அவங்கக்கிட்ட வாங்கிட்டு அவங்க வந்து அக்கௌண்ட் வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க. ஓகே, சந்தோஷ் அப்படிங்கிற ஐடியிலேருந்து கோயம்புத்தூர்லேருந்து கேட்டுக்கிறாரு. அவர் என்ன கேட்டுக்கிறாருன்னா, which type of trading is more profitable, swing trading or long term investment or short term investment கேட்டுக்கிறாரு. அதாவது எதில் வந்து நல்ல ப்ராஃபிட் வரும் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது அவங்கவுங்களுடைய திறமைக்கு ஏற்ற மாதிரி தான் இது வந்து நம்ம சொல்ல முடியும். ஸ்விங் ட்ரேடிங் அப்படின்னா உங்களை வந்து ஒரு 2 நாள்ல இருந்து அதிகபட்சம் ஒரு 10 நாளைக்குள்ளே அதனுடைய ரிசல்ட் என்னங்கிறது தெரிஞ்சிடணும். லாஸாக இருந்தாலும் வெளியே வந்தாலும் ப்ராஃபிட்டாக இருந்தாலும் வெளியே வரணும். அது வந்து ஸ்விங் ட்ரேடிங். லாங் டேர்ம் அப்படின்னா மோர் தென் 1 இயர், ஷார்ட் டேர்ம்னா less than 1 year. See example சொல்லணும் அப்படின்னா வாரி எனர்ஜி, இது வந்து நான் ரீசெண்டாக நான் கொடுத்தது வந்து 2200 கொடுத்துருந்தேன். இன்றைக்கி வந்து 3200 இருக்குது. நீங்கள் ஒரு வேளை ஸ்விங் ட்ரேட் பண்ணிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, 2200 ரூபாயில் வாங்கி ஒரு 100 ரூபா இன்னும் 200 ரூபா 200ன்னு விற்றுருப்பீங்க. ஓகேங்களா? மறுபடியும் அதை வந்து வாங்கியிருக்க மாட்டீங்க. நான் தான் ப்ராஃபிட் புக் பண்ணிட்டேன்ல, இது வாங்க மாட்டோம் அப்படின்னு ஒரு 200 ரூபா ப்ராஃபிட் வெளியே வந்திருப்பீங்க. Short term investment and long term investment still ஹோல்டில் இருப்பாங்க. இப்போ வந்து 3200 ரூபா இருக்குது. ஸோ 1000 ருபீஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்குது. அதே மாதிரி தான் சிடிஎஸ்எல் 1150 ரூபா 1200 ரூபா ரெக்கமெண்டேஷன் கொடுத்தேன். இன்றைக்கி வந்து 1700 ரூபா இருக்குது. அப்படிங்கும்போது நீங்கள் ஸ்விங் ட்ரேடிங் அப்படின்னா அதுலேருந்து ஒரு 100 ரூபா வந்தோடனே ப்ராஃபிட் பண்ணிட்டு வெளியே வந்திருப்பீங்க. ஆனால் ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணவங்களுக்கும் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்களுக்கும் மோர் தென் 500 ருபீஸ் வந்து ப்ராஃபிட்டில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஸ்விங் ட்ரேடுங்கிறது ப்ராஃபிட் வந்து அப்போதைக்கு நம்ம வந்து ரியலைஸ் பண்ணிக்கிறோம். Short term and long term வந்து வெயிட் பண்ணி ரியலைஸ் பண்ணுறாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மெனி கொஷின் இந்த வீடியோவில் ஆன்சர் பண்ணிட்டேன். நான் கொடுத்த ஆன்சர்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.
வாவ், இந்த இன்ஃப்ளூயன்சருக்கு 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
ஆமா, அதனால தான் நான் இவர் சொல்ற டிப்ஸ்ல பணம் போட போறேன்.
அதிக ஃபாலோயர்ஸ் இருந்தா அவர் சொல்ற நிதி ஆலோசனையும் சரியாயிடுமா?
ஆனா அவர் இலவசமா ஆலோசனை சொல்றாரே.
யோசிங்க. இலவச ஆலோசனைக்கு பின்னாடி அவருக்கு வேற ஏதாவது பலன் இருந்தா? மின்னுவதெல்லாம் பொன்னல்லன்னு சொல்லுவாங்க.
அதுவும் கரெக்ட் தான்.
ஆலோசனையை ஃபாலோவர்ஸை பார்த்து இல்ல, திறமையை பார்த்து கேளுங்க. அதோட SEBI registered investment advisor கிட்ட மட்டும் கேளுங்க.